நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் Durai Karuna அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.
சார், இப்ப அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிற ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல பெரும்பாலானோர் ஓபிஎஸ் தரப்புல இருந்துதான் வந்திருக்கிறாங்க. பெங்களூர் புகழேந்தி அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ ஜேசிடி பிரபாகர் அவர்கள், அதே போல முன்னாள் எம்பியான KC Palaniswami அவரும் வந்திருக்கிறாரு. இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து முன்னாள் நிர்வாகிகள்லாம் பலரும் வந்திருக்கிறாங்க. இவங்க தனியா ஒரு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்களும் அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்றாங்க, சசிகலா அவர்களும் அப்படி சொல்றாங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் இன்னமும் மோடி பக்கமும் பாஜக பக்கமும் தானே நிக்கிறாங்க. அவங்க அந்த பக்கம் நின்னுக்கிட்டு அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்றத என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், பிரிந்து கிடக்கிற சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் முயற்சி மேற்கொள்கிறார்கள். நீங்க குறிப்பிட்டது மாதிரி திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள் அதற்கான முன்முயற்சியை எடுத்து அறிக்கைகளை வெளியிடுறாங்க, ஆதரவாளர்களை திரட்டுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் பயணித்துக் கொண்டிருக்கிற மூத்த முன்னோடிகளான திரு செம்மலை, செங்கோட்டையன், தம்பிதுரை, பொள்ளாச்சி ஜெயராமன், இந்த பக்கம் தென் மாவட்டங்கள் இருக்கிற செல்லூர் ராஜு, சுலை தவசி, மத்திய மண்டலத்தில் இருக்கிற நம்ம OS Maniyan, Kamaraj போன்ற அந்த மூத்த முன்னோடிகள், அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா காலத்திலே பயணிக்கிற முக்கிய பிரமுகர்கள், இவர்களெல்லாம் சந்தித்து பேசுவது. அதே போல திரு ஓபிஎஸ் அணியினர், திருமதி சசிகலா அவரை சார்ந்தவர்கள், இவர்கள் அனைவரையுமே கலந்து பேசி நிச்சயமாக இந்த ஒருங்கிணைப்பை வெற்றிகரமாக நிறைவேற்றுவோம் என்று இவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. திரு ஜெயஸ்ரீ பிரபாகர் அவர்களை பொறுத்தளவுல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அவருடைய செல்ல பிள்ளையாகவே பயணித்தவர், அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருந்தவர். எனவே அவருக்கென்று ஒரு தனி மரியாதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உண்டு. அதே போல திரு KC Palaniswami இளம் வயதிலேயே 1984 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா காலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்று பணியாற்றியவர். அவரும் மூத்த முன்னோடிகளில் ஒருவர். இதை தாண்டி அதிமுகவில் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு நிலைப்பாடுகளை தீவிரமாக களமாற்றிய திரு புகழேந்தி இன்றைக்கும் ஓபிஎஸ் அணியினுடைய குழுவரப்பு செயலாளராக இருந்து தீவிரமாக அரசியல் விமர்சனங்களை பேசி வருவர். இவருக்கும் அதிமுகவில் ஒரு செல்வாக்கு உண்டு. இதை தாண்டி இன்னொருவர் முடிமன் ராமசாமி என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே அரசியலில் பயணப்பட்டவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளராக இருந்தவர். இப்போது திரு ஓபிஎஸ் அணியினுடைய செய்தி தொடர்பாளராக ஊடகங்களிலே பணியாற்றிக் கொண்டிருப்பவர். இந்த 4 பேருமே இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்கள். இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று நம்புகிறார்கள். அவர்கள் நம்பிக்கை வீண் போகாது என்றுதான் நான் கருதுகிறேன் சகோதரர்.
சார், இப்ப மத்தியில கூட்டணி கட்சிகளோட தயவால தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு புள்ளி விவரத்தை பார்க்கும்போது பாஜகவோடு கூட்டணி அமைத்த கட்சிகள் ஒரு பிளவை சந்திச்சிருக்குது அல்லது சரிவை தான் சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பா அது பிஜு ஜனதா தளமா இருக்கட்டும், தேசியவாத காங்கிரஸ் NCPயா இருக்கட்டும், அல்லது இவங்க நம்ம சிவசேனாவா இருக்கட்டும், அதுவுமே ரெண்டு அணியா தான் இருக்கிறாங்க. பல்வேறு இது மாதிரியான பின்னடைவை தான் சந்திச்சிருக்கிறாங்க. ராம்தாஸ் அத்வாலே அவருடைய கட்சி லோக் ஜன் சக்தியும் கட்சியும் அப்படிதான் சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் இன்னமும் மோடி பாஜக வேண்டும், நிலையான ஆட்சியை தரணுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. இது எப்படி ஒன்றிணையும் போது இது ஒரு பெரிய தடங்களா இருக்காதா? அல்லது பாஜக சொல்லிதான் இவங்க வராங்க அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்களா?
வட மாநிலங்களில் உள்ள அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு, தமிழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு. வட மாநிலங்களே அவர்கள் சாதித்த விஷயத்தை பாஜக தமிழ்நாட்டில் ஒருபோதும் சாதிக்க முடியாது என்று நம்ம உறுதியாக நம்பலாம். இன்றைக்கு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஒரு ஒருங்கிணைப்பு மீட்பு குழு என்கிற குழுவை நடத்தி கொண்டிருக்கிற திரு OPS அவர்கள் தன்னுடைய அந்த அரசியல் நிலைப்பாட்டிற்கு 2016 2017 காலகட்டங்கள்ல ஏற்பட்ட அந்த நிலைப்பாட்டிற்கு துணை நின்றவர்கள். முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு வந்து அதிமுகவை இணைத்து ஆட்சியை 4.5 ஆண்டுகள் தொடர்வதற்கு வழிவகுத்த பாஜகவிற்கு நாம் துரோகம் நினைக்கக்கூடாது. ஏன்னா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு வேட்டி கரை வேட்டி கூட கட்ட முடியாத நிலையில் தன்னுடைய நிலைப்பாட்டை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் ஒரு சுயேட்சை சின்னத்தில் தான் நின்னாரு. பாஜகவுடைய தாமரையில நிற்கிறார், சுயேட்சை சின்னத்துல தான் நின்னாரு. அதே மாதிரி டிடிவி தினகரனும் தொடக்க முதலே அமமுக பாஜகவோடு தான் அமமுக கூட்டணி அமைக்கும்னு சொன்னார். அரசியலில் அவ்வப்போது ஏற்படுகிற சூழலுக்கு ஏற்ப அணிகள் மாற்றம் வரும். ஒன்றுபட்ட அதிமுக என்று வலிமையான அதிமுக என்று வந்துவிட்டால் தொடர் வெற்றிகளை பெற்று தேர்தலில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கு வலுப்பெற்று விட்டால் அப்ப வந்து பாஜக அவர்கள் வந்து பாஜக மட்டுமில்லை, எந்த தேசிய கட்சியாலும் மாநில கட்சிகளாலும் அதிமுக ஒரு வலிமை பெற்று விட்டது, இனி தொடர்ந்து இது அரசியல் களத்தில் வெற்றி பாதையில் பயணிக்கும் என்கிற நம்பிக்கை வருகிற பொழுது அப்போது உள்ள சூழலுக்கு ஏற்ப யாரோடு அணி சேர்வது, யாரை கூட்டணி வைத்துக் கொள்வது அப்படிங்கிற அந்த முடிவை ஒன்றுபட்ட அதிமுக எடுக்கும் என்பதுதான் என்னோட பார்வை.
சார், இப்ப இன்றைக்கு 2 சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குது. தொடர்ச்சியா இந்த நிலை எப்பயும் இருக்காது. நிதிஷ்குமார் எப்பனாலும் எங்க பக்கம் வருவாரு, சந்திரபாபு நாயுடு எப்பனாலும் எங்க பக்கம் வருவாரு இப்படின்னு இந்தியா கூட்டணி தரப்பினர் சொல்லிட்டு வராங்க. ஆனா முதல் முறையா பாஜக தரப்புல இருந்து பாஜகவினுடைய எம்பி, கேரளாவுல முதல் முறையா பாஜகவுக்கு ஒரு எம்பி அமைஞ்சிருக்கிறாங்க. சுரேஷ் கோபி அவர்கள் வந்து நான் அமைச்சரவை நான் கேட்கல, நான் அதுல இருந்து விலகிறேன்னு சொல்லி சொன்னாரு. பிறகு திருப்பியுமே வந்து அவர்கிட்ட இல்ல இல்ல அது தவறான செய்தி, நான் அமைச்சரவையில தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கேரளா அரசியல் வட்டாரங்கள்ல விசாரிக்கும் போது அவர் ஏற்கனவே கம்யூனிஸ்ட்ல இருந்து பிறகு காங்கிரஸ்க்கு வந்து பிறகு தற்போது மீண்டும் பாஜகவுக்கு வந்து பாஜகவுல எம்பியாவும் ஆயிட்டார். அவர் தனக்கு இணையான ஒரு பொறுப்பை தரல அப்படிங்கிற அதிருப்தியில தான் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்ல, திரு சுரேஷ் கோபி அவர்களுடைய பொறுத்தளவுல ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியா இருந்தார். அந்த மாநிலத்திலிருந்து ஒரே பிரதிநிதியாக வந்திருக்கோம், சீனியரு. என்னை விட ஜூனியருக்கெல்லாம் கேபினெட் அந்தஸ்து கொடுத்துட்டு எனக்கு ராஜாங்க மந்திரி கொடுத்தாருங்கிற ஒரு அதிருப்தி இருந்தது. இந்த அதிருப்தியை ஒரு ஊடகவியலாளர்கிட்ட ஆஃப் the ரெக்கார்டா சொல்லியிருக்காரு. அதுதான் பிரச்சனையாகி போயிடுச்சு. ஆனாலும் கூட அவர் நிச்சயமா தொடர்ந்து சினிமாவில நடிக்கணும், நிறைய படம் கமிட் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா அமைச்சர் பதவியை ஏற்க மறுத்திருப்பார், ஏற்க மாட்டார். எனக்கு இருக்க வேற வேலைகள் இருக்கு, எதிர்பார்த்த கேபினட் கிடைக்கலைங்கிற அந்த அதிருப்தியை தன்னுடைய சகாக்கள் பத்திரிகை நிருபர்கிட்ட சொன்ன போது அவர் செய்தியாக்கிட்டார். அதனுடைய விளைவாதான் உடனடியாக அவர் மறுத்துட்டார். இப்ப இல்லை, இன்னும் ஒரு 6 மாதத்திலேயோ ஒரு ஆண்டுலயோ அமைச்சரவை மாற்றப்படும் பொழுது கேபினட் கொடுக்கலாங்க மாதிரி ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கலாம். அதனால அவர் தொடர்ந்து இருப்பார். அரசியலில் இது போன்ற நிகழ்வுகள் சகஜமான ஒன்றுதான். இன்னொன்னு, நீங்க மெயின் கேள்விக்கு வந்துருவோம். இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு அணிவகுத்திருக்கிற நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற கட்சிகள் உறுதியோடு இந்த 5 ஆண்டுகளும் பயணிப்போம் அப்படிங்கிறத சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு, திரு நிதிஷ்குமார் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி இவர்களை இழுத்து ஆட்சியை கவிழ்த்து வரணும்னா இன்னும் 2000 கோடி 3000 கோடி செலவு பண்ணணும்னு ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே பயத்துல இருக்கு. இந்த தொகுதி மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 ஆண்டுகள் இது இப்படியே நீடிக்கட்டும் அப்படிங்கிற பார்வை தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி மக்களுமே மோடி கையில ஆட்சியை கொடுத்துட்டு அதை கட்டுப்படுத்துகிற கடிவாளத்தை காங்கிரஸ் கையில கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம்ல. காங்கிரஸ் உள்ளிட்ட அந்த INDA கூட்டணி கிட்டத்தட்ட 200 230 சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினரோடு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 40-45 எம்பிக்கள் வந்தாதான் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியும். அப்படி ஒரு 40-45 எம்பிக்களை இழுக்கக்கூடிய முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டாலும் அது தோல்வியில தான் முடியும். தேவையான இலாக்காக்களை பற்றி தங்கள் மாநிலங்களுக்கு தேவையான வசதிகளை மோடி மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். இந்தியா கூட்டணியில 25-26 கட்சிகளையும் கலந்து ஆலோசிச்சுதான் நமக்கு எதுவுமே வரும். இங்க மோடி முடிவெடுத்தால், பாஜக முடிவெடுத்தால் உடனடியாக தனக்கு தேவைப்பட்டது கிடைக்கும் என்கிற மனோபாவம் என்கிற எண்ணம், சிந்தனை இந்த கட்சிகளுக்கு வரும். 16 18 சுயேட்சைகள்ல 10 சுயேட்சைகள் ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க பாஜக அணிக்கு. NDA 2 பேர் இங்க வந்திருக்கிறாங்க. அந்த 2 பேர் வந்ததுனாலேயே மற்றவங்களையும் இழுத்துட்டு நாங்க ஆட்சி அமைக்கிறது அந்த பார்வையே இந்த ஆயாராம் காயாராம் அரசியலை காங்கிரஸ் கையெடுத்தால் அது மிகப்பெரிய தோல்வியின் மூலம் பொது வெளியில் மக்கள் மத்தியில ஒரு அவப்பெயரை நிச்சயமாக ஏற்படுத்திவிடும். அந்த செயலில் ஒருபோதும் ஈடுபட மாட்டார்கள். பாஜகவை நெறிப்படுத்தி அந்த ஆட்சியை சரியான திசை வழியில் கொண்டு செல்வதற்கு, பாஜக ஆட்சியை சரியான திசை வழியில் கொண்டு செல்வதற்கு உரிய ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சியாகத்தான் இவர்கள் செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், இப்ப கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் கழித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமைத்து மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறாங்க. 15 ஆண்டுகள்ல நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறாங்க. இந்த இரண்டிற்குமே வந்து நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் நடிகரா மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மோடி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்த நாளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போதைக்கு அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வாழ்த்துக்கள் தெரிவிப்பதை போலதான் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் 26ல வரப்போறாரு, விரைவில் மாநாடு நடத்த போறாருன்னா சொல்றாங்க. அப்ப களம் நிச்சயமா 4 முனை அல்லது 5 முனையாத்தானே மாறும்.
இல்ல, இப்ப எதிர்வரும் 2026 தேர்தலில் தமிழகம் வெற்றி கழகம் நிச்சயமா களத்துல இறங்கணும்னு அறிவிச்சிட்டாரு. அதற்கான முன்முயற்சிகளை ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காரு. 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, மருத்துவ முகாம்களை நடத்துவது, கல்வி பயிற்சி மாணவர்களுக்கு வழங்குவது, வெற்றி பெற்ற தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது என்று இந்த 234 தொகுதிகளில் அவருடைய பங்களிப்பு என்பது போயிருக்கு. எனவே இந்த 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட போகிறாரா, அல்லது அந்த பக்கத்தில் இருக்க நிர்வாகிகளும் சரி, சீமான் தலைமையிலான நாம் தமிழர் நிர்வாகிகளும் சரி, விசிக தரப்பு நிர்வாகிகளும் சரி, நாம் மூன்று பேரும் சேர்ந்தா ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடலாம் அப்படிங்கிற பார்வை. ஏற்கனவே இவங்களை 8-8% நாம் தமிழருக்கு வந்துருச்சு, இவங்களுக்கு ஒரு 7-8% அளவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாநில அங்கீகாரமும் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த மூன்று பேரும் தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், இந்த மூன்று பேரும் அணி சேர்ந்தால் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியும், ஆட்சி அதிகாரத்தை கூட நாம் மாற்றிவிடலாம் என்கிற ஒரு பார்வை அந்த வட்டாரத்தில் இருக்கிறது. அப்படி அவர்கள் ஒன்றிணைந்து வருகிற பொழுது மிக கடுமையான போட்டி இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணி, பாஜக தலைமையில் ஒரு அணி, இந்த நான் சொன்ன தமிழக வெற்றி கழகம் விஜய், சீமான், திருமா ஒரு அணி என்று வருகிற பொழுது மிக கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்குரிய வாய்ப்பு திமுக அல்லது அதிமுக தான் கிடைக்கும். ஏனென்றால் இவர்களுக்கான வாக்கு சதவீதம் என்பது அதிகபட்சம் ஒரு 18-20 தாண்டாது. இவர்கள் மூணு பேருமே அணி சேர்ந்தாலுமே ஒரு 15-18% வரும். வெற்றிக்கான வாய்ப்பு என்பது ஒரு 30-35% மேல இருந்தாதான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியாக அது அமையும். ஏன்னா நம்முடைய மக்களுடைய மனநிலை என்பது ஆட்சி அதிகாரத்திற்கு யார் வர முடியுமோ அவர்களுக்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த இரண்டு அணிக்கு தான் மாறி மாறி வாக்களித்து வந்திருக்கிறார்கள். நம்ம 2006ல 2016ல ஒரு மக்கள் நல இயக்கம்னு தேமுதிக விஜயகாந்த் தலைமையில அவரை முதலமைச்சராக முன்னிறுத்தி தமாக வாசன், மதிமுக வைகோ, விசிக திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம் ஒரு 6 கட்சி கூட்டணி பலமாக அமைத்து ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியல. வாக்கு சதவீதம் என்பது அதிகரிக்கும், அது வேற விஷயம். வெற்றி தானே இலக்கு. அந்த வெற்றியை இந்த மூவர் கூட்டணியும், விஜய், சீமான், விசிகா, இந்த மூவரணி கூட்டணியும் கூட அந்த வெற்றிக்கான வாக்கு சதவீதத்தை இப்போதைக்கு பெற முடியாது. எதிர்காலத்தில் எப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம்.
நிச்சயமா சார், மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.